லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. லக்ஷ்மி வானான் வாழ்ந்திடும் வீடு சூரியன் ஆயிரம் சுடர் முடியோடு சூட்சமமான பேரு பதினாறு சுந்தரி தாராய் துளசியினோடு லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலால செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. குங்கும பச்சை கஸ்தூரி எங்கும் கோரோஜனமே தூவி தங்க நிறக்கை கங்கணம் பூட்டி மங்கள தாராய் மஞ்சளிலாசி லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. நறுமண சந்தனம் தாம்பூலம் ஆரதி தூபம் சாம்பிராணி திருமகளே உன் விருப்பம் யாவும் ஒரு மனதாக சமர்ப்பித்தோம் லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலால செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. மஞ்சள் அட்சதை பரிமள கந்தம் பஞ்சவேல்வதனம் பூரண கும்ப செஞ்சு லக்ஷ்மி உன்னாசைப்படி கொஞ்சமளித்தோம் பாதமடி லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. குண்டு மல்லிகை செவ்வரளி செண்டுடன் பாதிரி செண்பகமும் கண்டு பறித்த சந்ததமே கொண்டு பூஜித்தோம் உன் பதமே லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலால செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலால செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே. வாராயன் இல்லமே. வாராயன் இல்லமே.